அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகள் சார்ந்த கணக்குகள் வரிசையில் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 1 எக்ஸாமில் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி. எக்ஸோட வருமானமானது ஒய்யின் வருமானத்தை விட 20% குறைவு எனில் ஒய்யின் வருமானமானது எக்ஸின் வருமானத்தை விட எவ்வளவு சதவீதம் அதிகம்னு கேட்டிருக்காங்க. கம்பேர் பண்ணுறப்ப ஒருத்தனுக்கு குறைவாக இருக்குன்னா அப்போ ஒருத்தரோட வருமானங்கிறது எப்படி இருக்கும்னா அதிகமாக இருக்கும். அந்த அதிகம்ங்கிறது எவ்வளவு சதவீதம்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கணக்குகளுக்கு நான் இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் சொன்னது தான். ஒரே ஒரு ஃபார்முலா தான். அவங்க கொடுத்துருக்கிறத 6ன்னு எடுத்துக்கோங்க. அங்கே அதிகம்னு கொடுத்துருக்கானா குறைவுன்னு கொடுத்துருக்கானான்னு பாருங்கள். குறைவுனா மைனஸ் போடுங்க, அதிகம்னா ப்ளஸ் போடுங்க. இப்போ இங்கே குறைவுன்னு கொடுத்துருக்கானா மைனஸ் போட்டுட்டு எதுலேருந்து மைனஸ் பண்ணுறீங்க? பர்சன்டேஜ்னா 100, இந்த 100லேருந்து மைனஸ் பண்ணுங்க. திரும்ப பர்சன்டேஜுங்கிறதால எதால் பெருக்கிறீங்க? 100ஆல் பெருக்கிறீங்க. இவ்வளோதான் கணக்கு. மறுபடியும் சொல்கிறேன், அவங்க கொடுத்துருக்கதை எழுதிக்கோங்க. அதிகம்னா ப்ளஸ் பண்ணுங்க, குறைவுனா என்ன பண்ணிருங்க? மைனஸ் பண்ணிருங்க. கேட்டிருக்கிறது சதவீதம், எவ்வளவு சதவீதம்னு உங்கள்கிட்ட கொஸ்டினில் கேட்டிருப்பான். அப்புறம் நீங்கள் எதால் பெருக்கிறீங்க? 100ஆல் பெருக்கிறீங்க. இப்போ எத்தனை சதவீதம் குறைவுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க? எக்ஸோட வருமானமானது ஒய்யோட வருமானத்தை விட 20% குறைவு. அப்போ 20 மேலே போடுங்க. 100 மைனஸ் 20 பெருக்கல் 100%. ரைட்டா? 20 100ல் 20 போச்சுன்னா பாக்கி எவ்வளோ? 80. இப்போ இந்த மாதிரி கணக்கில் நீங்கள் பரீட்சையில் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். இங்கே குறைவுன்னு சொல்கிறானா அப்போ 20 மேலே போட்டுருங்க, குறைவுனா கழிச்சிட்டு 80 கீழே போட்டுருங்க, பெருக்கல் 100%. இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஓ ரெண்டு ரெண்டு, எத்தனை ரெண்டு எட்டு? 4 2 8. இந்த நான் மேலே யார் இருக்கா? 1 × 100 எவ்வளோ கிடைக்கும்? 100. 100 4 பர்சன்டேஜ். 4ஆல் அடிப்போமா? எத்தனை 4 சேர்ந்தா 200 கிடைக்கும்? 25 4 சேர்ந்தா 200. ஒரு 100ல் எத்தனை கால் பகுதி இருக்குன்னா 4 கால் பகுதி இருக்குது. அப்போ இதுக்கான விடைங்கிறது 25%. விடை எவ்வளோ? 25%. அப்போ இதை அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் யாரை குறிக்கணும்? Option B. மறுபடியும் சொல்கிறேன், அவங்க கொடுத்துருக்கிறது என்னவோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. அதை 6ன்னு எடுத்து எழுதிக்கோங்க. அவங்க அதிகம்னு சொன்னால் கூட்டிக்கோங்க, குறைவுன்னு சொன்னால் என்ன செஞ்சிருங்க? கழிச்சிருங்க. எதுலேருந்து கழிக்கணும்? 100லேருந்து கழிக்கணும். ஏன் 100 கொண்டு பெருக்கிறோம்னா இவங்க கேட்டிருக்கிறது என்னென்னா சதவீதத்தில் கேட்டிருக்காங்க. அப்போ 100 கூட என்ன செஞ்சிடணும்? பெருக்கிடணும். நன்றி.